இருக்கும். புதினாவில் இருக்கக்கூடிய வலுவான வாசனை மற்றும் மெந்தோல் உள்ளடக்கி இருக்கக்கூடியது. ஸோ உள்ளடக்கமானது நெரிசலை வந்து நமக்கு சரி பண்ணும். மூக்கு, தொண்டை, நுரையீரல், மூச்சு குழாய் நெரிசலை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். மேலும் சுவாச கோளாறுகள் கடுமையாக மாறுவதை முன்னாடியே கண்ட்ரோல் பண்ணி ஆஸ்துமா போன்ற சுவாசம் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகள் வந்து நமக்கு பயனளிக்கும். அந்த நோய்களிலிருந்து நமக்கு விலக்கு அளிக்கும். ஆஸ்துமாவை அமைதிப்படுத்துவதற்கெல்லாம் புதினா இலை உதவிகரமாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக சுவாசம் சார்ந்த பிரச்சனை வந்து விடுதலை அடைவதற்கெல்லாம் நம்ம வந்து புதினா இலைகளை பயன்படுத்தலாம். புதினா வந்து சளி இருமலுக்கு நன்மை செய்யும். அந்த பிரச்சனையெல்லாம் நமக்கு கியூர் பண்ணுறதுக்கு புதினா இலை உதவிகரமாக இருக்கும். சளி இருமல் வராமல் தடுக்கிறதுல நன்றாக வேலை செய்யக்கூடியதாக புதினா இலை இருக்கு. இது வந்து சளி வராமல் தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தொண்டையை உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா எந்த விதமான கிருமிகள் அட்டாக் ஆகாமல் தொண்டை புண், தொண்டை வலி இதெல்லாம் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கும் இருமல் இருந்து குணப்படுத்துவதற்கும் புதினா இலை உதவிகரமாக இருக்கும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம்னா புதினா வந்து தூக்கத்தை வந்து நமக்கு வரவழைக்கும். மந்தம், பதட்டம், மன அழுத்தம், சோர்வு போன்ற பிரச்சனைகளை சரி செய்வதற்கு புதினா எண்ணெயை தலையணையில் ஸ்ப்ரே.